இந்த 3 ஆண்டு காலத்தில் பெண்களுக்காக மட்டும் இந்த ஆட்சி செய்திருக்கிற காரியங்கள், நண்பர் பாபு குறிப்பிட்டாரே, பஸ்ஸில் எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்று. அதே போல 1000 ரூபாய் உரிமை தொகை, அதே போல +2 படித்து விட்ட பெண்களுக்கெல்லாம் புதுமை பெண் திட்டம். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த பெண்கள் தான் உண்மையிலேயே நன்றி உள்ளவர்கள் என்பதை தலைவர் கலைஞரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். அண்ணா சாலை அருகிலே கருப்பு சிவப்பு கொடியை கையிலே பிடித்துக் கொண்டு அவர் பக்கத்திலே நானும் மற்றவர் நின்று 1 மணி நேரம் கத்துறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். காவல்துறையினர் வந்து கலைஞரை கைது செய்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற D1 police நிலையத்துக்கு அழைத்து போகிறார்கள். 7 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்திருக்கு. சேர்ல கூட உட்கார வைக்கல, பெஞ்சில் உட்கார வச்சான். அவ்வளோ நல்லவர்கள் போலீஸ்காரர்கள் சில பேர். யாருன்னு கேட்டால் அன்னைக்கு டிசியா இருந்தவன் தேவாரம். அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது செக்யூரிட்டி ஆபீசராக இருந்தவர் ராமானுஜன் ஒரு ஆள், அவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். கலைஞர் தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து ஐஜி ஆக்கினார். அவர் வர்றார், எவனும் கண்டுக்கவே இல்லை. பெஞ்சில் அவர் உட்காந்துருக்காரு, நான் பக்கத்தில் நிற்கிறேன். இவ்வளோ கொடுமையான நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜூன் மாதத்தில் எப்படி வெயில் காயும், கொளுத்துக்கிற வெயிலிலே கலைஞர் அவர்கள் 1 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்து வேர்த்து விறுவிறுத்து நிற்கிறார். ஒருத்தன் கண்டுக்கல. முதலமைச்சராக இருக்கிற போது கார் கதவை திறந்த போலீஸ்காரன் கூட வந்து நிற்கல. அந்த நேரத்திலே தான் 25 வயது மதிப்புக்குத்தக்க ஒரு பெண் காக்கி ட்ரெஸ்ஸோடு வந்து கலைஞருக்கு அவர் இருந்த நிலையை பார்த்து விட்டு காப்பி வாங்கி வந்து கொடுத்தது. அப்படியே தலைவர் அந்த பெண்ணை ஏறெடுத்து பார்த்தார். பார்த்துட்டு, ஏமா வேலைக்கு ஆபத்து வந்துட போதுமா, மேலே இருக்கிற அதிகாரிகள்லாம் போகிறான், நீ ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், நீ வந்து காப்பி வாங்கி வந்து தரைய, உனக்கு ஏதாவது வந்துட போதுமா, உனக்கு பிரச்சனை வந்துட போதுன்னு சொன்ன போது அந்த பெண்மணி என்ன சொல்லிச்சு தெரியுமா? இந்த காக்கி சட்டை, நீங்கள் கொடுத்த காக்கி சட்டை உங்களுக்காக இது போதும்னா நான் கவலைப்பட மாட்டேன் என்று மந்திரியா இருந்தவன் விட்டு ஓட்டான், எம்பியா இருந்தவன் ஓடிட்டான். 10 வருஷம் அமைச்சராகிற போது கார் ஓட்டி பெரிய கோட்டீஸ்வரனான டிரைவர்லாம் ஓட்டான். ஆனால் எப்போ கலைஞர் அவர் ஆட்சியில் இருக்கும்போது முதல் முதல்ல உமன் கான்ஸ்டபிள்னு ஒரு 15-25 பேர் எடுத்தார். அந்த 25 பேர்ல அந்த ஒரு பொண்ணு அது கொடுத்த போது தான் தலைவர் என்னை பார்த்து சொன்னார். பண்ருட்டி ராமச்சந்திர விட்டு அறிக்கை பார்த்து ரொம்ப வேதனையாக இருந்தார் கலைஞர். அப்போ சொன்னார், நன்றி இன்னும் சாகலையா, உயிரோடு இருக்கிறது என்று அந்த பெண்மணி பார்த்து சொல்லிவிட்டு அப்படியே அதை நெஞ்சுக்கு நீதியை கூட எழுதினார். அந்த பெண்மணி தான் கலைஞர் மறைவதற்கு முன்பாக டிஎஸ்பி வரை உயர்ந்து கலைஞர் மறைந்த போது அவருடைய அந்த நினைவிடத்திலே வந்து பேட்டி கொடுத்தது. என்னுடைய பேரை கூட சொல்லிச்சு. நாங்கள் அவர் கைது செய்த போது காப்பி வாங்கி கொடுத்தோம்னா இன்னைக்கு டிஎஸ்பியாக இருக்கிற. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பெண்ணுக்கு செய்த அந்த சின்ன காரியம்தான் அந்த அம்மையாருக்கு எமர்ஜென்சி நேரத்தை கூட காப்பி வாங்கி வந்து கொடுத்தார். எம்ஜிஆர் வருகிற போது எப்படி பெண்கள் கூட்டம் வருமோ அதுபோல இன்றைக்கு உதயநிதிக்கு எங்க பார்த்தாலும் பெண்கள் கூட்டம் கூட்டம். ராணிப்பேட்டை என்ன வெயில் தெரியுமா? 112 டிகிரி அடிக்குதுங்க. உச்சி வெயில். 12 மணிக்கு உதயநிதி பேசுகிறார், பெண்கள் கூட்டம் அப்படியே நின்று கேட்குது. இதாண்டா நன்றி. இதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் நமக்கு ஏதேதோ செய்து பார்க்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மோடி அவர்களே, நீ ரயிலில் பணம் கொண்டாலும் சரி, பிளெயினில் பணம் கொண்டாலும் சரி, என்னை போன்றவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், உன்னை விடமாட்டோம் என்பதை மட்டும் நான் மிகுந்த மரியாதையோடு சொல்லிக் கொள்கிறேன்.